நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட மாநாடு வந்து நடக்க போகுது. மாநாட்டில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, என்ன ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு, பார்க்கிங் எங்க இருக்கு, எத்தனை பேர் உட்கார அளவுக்கு சேர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு காமிக்க போறேன். 234 வேட்பாளர்களையும் வந்து இங்கே அண்ணன் சீமான் வந்து இங்கே தான் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாரு. தேர்தலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதம் தான் இருக்கு. முதல் கட்சியாக வந்து முதல் மாநாடு வந்து 2026 தேர்தலுக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த திடல் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டுமே ஒரு 84 ஏக்கர் இருக்குன்னு மாதிரி சொல்றாங்க. ரொம்ப பெரிய இடங்க, பார்க்கவே வந்து ஒரு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. 100 டாய்லெட் வந்து கொண்டு வர போறேன்றாங்க. பெண்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 70 டாய்லெட்டும் 30 வந்து ஆண்களுக்குன்னு மாதிரி அமைச்சிருக்கா சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, வெஸ்டர்ன்லாம் வச்சிருக்காங்க. ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. கரெக்டாக இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் திண்டுக்கல் போகிற ரூட்டில் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப பெரிய இடம்ன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 ஏக்கர் வந்து இதுக்காக வந்து ஒதுக்கியிருக்கேன்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸ்டேஜுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஒரு பக்கம் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமாக வந்து சிறப்பாக பிரிச்சிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாமே சவுத் இருக்குது இல்லைங்களா? சவுத்லேருந்து வரவங்களுக்கு வந்து இந்த பக்கம் பார்க்கிங் கிட்டத்தட்ட வந்து இதுக்காகவே வந்து ஒரு 24 ஏக்கர் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிட்டு வந்து தென் மாவட்டங்களில் வர மாதிரி பார்க்கிங் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த மெயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் என் லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே கட்சியில் இருக்கவங்களுக்காகவும் விஐபிஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து இந்த பார்க்கிங் ஒதுக்கியிருக்காங்க. இன்னமும் வந்து வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் அங்கே பார்க்கலாம், டிராக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னமும் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்க போதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட இந்த பக்கம் அப்படியே வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லா பொருட்களும் வந்து சேகரித்து ஒன்று ஒன்றா வந்து திங்ஸ் எல்லாமே கொண்டு போய் வந்து ஸ்டேஜில் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்இடி லைட்டாக இருக்கட்டும், ஸ்பீக்கராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உணவு பண்டங்கள் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அடுத்து எங்கே பார்க்க போகிறோம்னா வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம், ஸ்டேஜ் கிட்ட போய் பார்க்க போகிறோம். ஸ்டேஜில் வந்து என்ன மாதிரியான ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு, எத்தனை பேர் உட்கார அளவுக்கு வந்து கெப்பாசிட்டிஸ்லாம் இருக்குங்கிறது பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் கார்பெட்டில் வந்து அண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் வந்து உட்காருவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இது ஒரு 6 ரோ இருக்குங்க. அந்த 6 ரோலையுமே வந்து அந்த க்ரீன் கார்பெட் அடிக்க போகிறாங்க. 234 வேட்பாளர்களையும் வந்து இங்கே அண்ணன் சீமான் வந்து இங்கே தான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. தேர்தலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. முதல் கட்சியாக வந்து முதல் மாநாடு வந்து 2026 தேர்தலுக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து அந்த லாரிலேருந்து தான் இறக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னோட சுற்றி பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸ் எல்லாமே வந்து போட்டுட்ருக்காங்க. நைட்டில் வந்து இன்னுமே பிரம்மாண்டமாக இருக்க போது நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாநாடு நடக்க போகுது. இப்போவே பார்த்தீங்கன்னா வேலை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 70% கிட்ட முடிஞ்சிருச்சு. ரொம்ப தீவிரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு வாலண்டியர்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 600 பேராவது இருப்பாங்கன்னு சொல்லலாம் கண்டிப்பாக. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான திடல் இருக்குது. பல வண்ண கொடி கலரில் கிட்டத்தட்ட வந்து பச்சை கலரில், நீல கலரில், சிவப்பு கலரில் கொடிலாம் பிரம்மாண்டமாக பறந்துட்டுருக்கு. சேர் எல்லாமே வந்து கவுத்து வாக்கில் வச்சுருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து மக்கள் எல்லாமே உட்கார போகிறாங்க, வேடிக்கை பார்க்க போகிறாங்க. என்னென்ன நடக்க போகுதுங்கிறது நிகழ்ச்சி எல்லாமே இங்கேருந்து அமர்ந்து பார்க்க போகிறாங்க. இந்த திடல் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டுமே ஒரு 84 ஏக்கர் இருக்குன்னு மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய இடங்க, பார்க்கவே வந்து ஒரு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. இதில் வந்து எவ்வளோ பேரா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இங்கே வந்து எவ்வளோ பேரா உட்காரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 50,000 சேர் போட்டிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் உட்காரலாம்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என் ரெண்டு பக்கமே கிட்டத்தட்ட 3 பக்கமே சொல்லலாம். உங்களுக்கு ஃப்ரேமில் வந்து 2 பக்கம் தெரியுது. இங்கே வந்து தமிழ் சார்ந்த வந்து புலவர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், தமிழ் சார்ந்து போட்டிட்ட புராண கதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ஃபோட்டோஸ் எல்லாரோட ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா வளைச்சு வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே வந்து சூப்பராக காட்சி அளிக்குது. இன்னொரு விஷயம் நான் குறிப்பாக கவனிச்சதுன்னா, எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா 3 வண்ண கொடிகள் இருக்குங்க. 3 வண்ண கொடிகள். அதில் பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு கலரில் இருக்க கொடி என்ன காட்சி அளிக்குதுன்னா பார்த்து அவங்க கட்சி கொடி. பச்சை கலரில் இருக்கிறது வந்து விவசாய சின்னம், அதாவது நாம் தமிழர் கட்சியோட வந்து ஓட்டு போகிறதுக்கு வந்து விவசாய சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடியை வந்து பிரதிபலிக்குது. அதுக்கப்புறம் இந்த நீல கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் சார்ந்து வந்து ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து 3 மன்னர்கள் வந்து ஆண்டார்கள் தெரியும், மும்மூர்த்திகள்னே சொல்லலாம் தமிழ்நாட்டில், சேர சோழ பாண்டியர்கள். அவங்களோட லோகோ அந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்லா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மீனா இருக்கட்டும், அதோட இதெல்லாமே போட்டு அந்த கொடிகள் எல்லாமே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழங்கிற உணர்வை வந்து தூண்டுற அளவு தான் இருக்குது. சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமான வசதி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து 50,000லேருந்து லட்சக்கணக்கில் வந்து மாநாட்டில் வந்து குமிய போகிறாங்க. தண்ணி வசதி வந்து ரொம்ப முக்கியம், ஒரு அடிப்படையான விஷயம் இல்லைங்களா. அது கேட்டதுக்கு என்ன சொன்னேன்னா வந்து புதுசாக வந்து கிரவுண்டில் அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு பைப் மாதிரி ஒரு பண்ணி அந்த ஃபெசிலிட்டிஸ் மூலயமா வந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 செக்டராக நம்ம பிரிக்கலாம். இந்த கம்பி வேலியை இந்த கம்பியை நம்ம பிரிக்கலாம். அதில் வந்து பைப் கொண்டு வர மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ லிட்டருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1,00,000 லிட்டரு வந்து தண்ணி கொண்டு வர போகிறாங்களா. அது எப்படி எடுத்துக்கலாம்னா வந்து ஒருத்தருக்கு வந்து தலா 4 லிட்டரு கணக்கை வந்து எடுத்துக்கலாம். வந்து மெயின் பார்க்கிங் வந்துட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்க்கிங் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. சவுத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களுக்கும் இந்த பக்கம் வந்து நார்த் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களுக்கும். இதுதான் வந்து பெரிய பார்க்கிங், மெயின் பார்க்கிங். கிட்டத்தட்ட இதோட ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கர் கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நார்த்லேருந்து சென்னையாக இருக்கட்டும், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் வந்து செங்கல்பட்டு, இங்கிட்ட வேலூர், திருவண்ணாமலை, இந்த பக்கத்து எல்லா இருக்க பகுதியிலேருந்து வரவங்க எல்லாமே இங்கே தான் மெயின் பார்க்கிங். ஸோ அதிகப்படியான இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க ஜென்ரேட்டர் இருக்குது. இன்னுமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
டிராக்டர் ஓடி சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான வேலைகள் ரொம்பவுமே தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. அதான் வந்து அடிப்படை தேவைகள் நம்ம சொன்ன மாதிரி வந்து குடிக்கிறதுக்கு வந்து நீர் இருக்கணும், தண்ணீர் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழிவறை வந்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. கழிவறை வந்து என்ன மாதிரி அமைச்சிருக்காங்க, எத்தனை கழிவறை அமைச்சிருக்காங்க, ஆணுக்கு எவ்வளோ பெண்ணுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு அதையுமே பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியன் டாய்லெட் தான். தண்ணி வருதான்னு பார்க்கலாம். தண்ணி வரல, ஏன்னா இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஒன் பை ஒன்னாக. இப்போ தான் வாட்டர் கனெக்ஷன் குடிக்கிறது கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இதுக்கும் வந்து தண்ணி வந்துடும். பல்ப் இருக்குது, ஆனால் சுவிட்சு எங்கிட்டுன்னு இன்னும் தெரியல. அந்த கனெக்ஷனும் கொடுத்துருவாங்க, நைட்டு கொடுத்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன். பரவாயில்லைங்க, வெஸ்டர்ன்லாம் வச்சுருக்காங்க. ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து எல்லா பாத்ரூமுக்கும் தண்ணி வசதி வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இப்போ பார்த்தோம்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேராவது வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நாளை காலைல பார்த்தா இன்னமும் அதிகமாயிரும். மதியானத்துக்குள்ளே எல்லா வேலையுமே முடிஞ்சிடும், முழுசாக முடிஞ்சிடும். 4 மணிக்கு மாநாடு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாமே கச்சிதமாக எல்லாமே முடிச்சிருவாங்க. ரொம்ப தீவிரமாக, அதி தீவிரமாக வேலை நடந்துட்டு இருக்கு. மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்குறீங்கன்னா பார்த்தீங்கன்னா 100 டாய்லெட் வந்து கொண்டு வர போகிறேன்றாங்க. அதில் வந்து பெண்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 70 டாய்லெட்டும் 30 வந்து ஆண்களுக்குன்னு மாதிரி அமைச்சிருக்கா சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட ஒரு 30 இருக்கும், இன்னும் வந்து ஒரு 70 வந்து அமைக்கிறதா பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் முன்னாடி இப்போ தான் வந்து ஜேசிபி வந்து இதை தோண்டி போட்டாங்க. அந்த கழிவு நீர் வந்து இங்கே வெளியேறதுக்காக இந்த எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான பைப் லைன்லாம் அமைச்சு அதுக்கான குழிலாம் நோண்டி இப்போ தான் முடிச்சிருக்காங்க. அதற்கான வேலைகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் குடிநீர் வசதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டேஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த பேனராக இருக்கட்டும், எல்லா சேராக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதி தீவிரமாக போயிட்டு இருக்கு. அதேமாதிரி பார்த்துட்டு இருக்கோம். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபோட்டோஸ் இருக்கும், அவங்க பேனர்ஸ் இருக்கும். நீங்கள் ஷாக் ஆவீங்க, என்னடா ஒரு கட்சி கூட்டம்னா வந்து அந்த கட்சி சார்ந்த தலைவர்கள் ஃபோட்டோஸ் தான் இருக்கும், இங்கே என்ன நிறைய பேர் வளைச்சு வளைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, தமிழ் சார்ந்து யார் யாரெல்லாம் வந்து போராடினாங்களோ, தமிழ் சார்ந்து யாரும் உழைச்சாங்களோ அவங்க எல்லாரோட ஃபோட்டோஸும் இதில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 368 பேரோட ஃபோட்டோஸ் இருக்குது, அவங்க பேனர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. 368 பேரும் போது எனக்கு தலை சுத்திருச்சு, அவ்வளோ பேர் வச்சுருக்காங்கன்னு மாதிரி கேட்டுச்சு. இது எந்தெந்த துறை சார்ந்துன்னா தமிழ் சார்ந்து, தமிழுக்காக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவங்க, மொழிக்காக வந்து உயிரை விட்டவங்க, அதுக்கப்புறம் வந்து புராணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புராணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர், அப்பர் இவங்களாம் இருக்காங்களே, அவங்க வந்து தமிழ் மொழிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க அவங்க.
அதுக்கப்புறம் வந்து முக்கியமான அரசியல் தலைவர்கள், தமிழ் சார்ந்து யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப போராடினாங்களோ அவங்க அரசியல் தலைவர்கள், சினிமா சார்ந்து கலை சார்ந்து இருக்கவங்க எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம வந்து சிவாஜி சாரை பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து என் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணர் NSU Krishnan இருக்கார் பார்த்துங்களே, அவர் ஒரு அருமையான ஒரு நகைச்சுவை நடிகர், அவர் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து இயற்கை விவசாயத்தை ப்ரொமோட் பண்ணுவார். இயற்கை உரங்கள் வந்து பண்ணணும், நேச்சுரலாக வந்து சாணத்து மூலியமா அந்த பஞ்சகவியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மூலியமா உரம் போடணும், அது மூலியமா வந்து வளரணும், அதனால தான் வந்து நம்ம மண்ணுக்கு நல்லது அப்படின்னு போகிறோன்னு அவர் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து நம்ம முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் அவரோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேரோட ஃபோட்டோஸ் இருக்குது. நான் உங்களுக்கு குறிப்பிட்டு வந்து ஒரு 2-3 ஃபோட்டோஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். நம்ம அந்த வீடியோ ஆரம்பத்தில் எடுத்திங்கன்னா என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், பார்க்கிங், டாய்லெட்டு, தண்ணி வசதி, அதுக்கப்புறம் இந்த 3 வண்ண கொடிகளுக்கான காரணங்கள், பேனர்ஸ் எல்லாமே பார்த்தோம். இந்த மாநாடு வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான மாநாடு தான் சொல்லலாம். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல் கட்சி பிரம்மாண்டமான மாநாடுனா அது வந்து நாம் தமிழர் கட்சியோட மாநாடு தான். ரொம்ப அதிதீவிரமாக வேலை நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு தெரில. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் இருக்கைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் வர்றாங்க, என்ன மாதிரியான வேட்பாளர்கள், யார் யார் எந்த தொகுதியில் வந்து அண்ணன் சீமானை வந்து அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு தெரியல வேட்பாளர்களை. அது எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போல் மேலும் வீடியோஸ் பார்க்க arrowroots சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.